Cook with Comali season 6 நிகழ்ச்சியை விட்டு புகழ் அவர்கள் விலகிட்டதாகவும் இனிமே இவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இதை பத்தி முதன் முறையா இதுக்கு பதிலளிக்கிற வகையில சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் 1 ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சி சீசன் 6 ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. இந்த சீசன் கிட்டத்தட்ட பாதி தூரத்தை கடந்து முடிவை நோக்கி ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்க நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில புகழ் அவர்கள் இனிமே இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வரமாட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி லாஸ்ட் வீக் எபிசோட்ல புகழ் அவர்கள் வரல. அதனால இப்போ ரசிகர்கள் ரொம்பவே சோகமா புகழ் ஏன் வரல, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதுக்கு புகழ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால இந்த வாரம் சில பர்சனல் ரீசன்னால குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வர முடியல. நான் வரலன்னு பல ரசிகர்கள் ரொம்பவே ஏக்கமா கேட்டுட்டு வரீங்க. அதெல்லாம் பார்க்கும் போது ரொம்பவே நெகிழ்ச்சியா இருக்கு. அதே சமயத்துல நான் இனிமே இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன், நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சில செய்திகள் போகுது. அது உண்மை இல்ல. எனக்கு இந்த cook with Comali season 1 start ஆனதுல இருந்து பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துருச்சு. ஆனா அதெல்லாம் போக போக மக்களே புரிஞ்சுக்கிட்டு நான் பண்றதை ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னதான் நம்மளால பல கோடி பேர் ரசிச்சாலும் சில பேருக்கு நம்ம என்ன பண்ணாலும் பிடிக்காது. அவங்க நம்மளை பத்தி தப்பா மட்டும் தான் பேசிட்டு இருப்பாங்க. இதை கண்டுக்காம நம்ம வேலையை மட்டும் சிறப்பா பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க புகழ் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.